போதைப்பொருள் வழக்கில் நடிகர் கிருஷ்ணாவை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட நடிகர் கிருஷ்ணாவை தற்போது போலீசார் கைது செய்துள்ளனர். 24 மணி நேர விசாரணைக்கு பின் போலீசார் நடிகர் கிருஷ்ணாவை போதைப் பொருள் வழக்கில் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகியாக இருந்த பிரசாத்துக்கு போதைப்பொருள் சப்ளை செய்ததாக பிரதீப் என்பவரை கடந்த சில நாட்களுக்கு முன்பு போலீசார் கைது செய்தனர். அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரபலமான நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் கழுகு படத்தில் நடித்த பிரபலமான நடிகர் கிருஷ்ணாவுக்கும் போதைப்பொருள் வழக்கில் தொடர்பு இருப்பதாக பரபரப்பான தகவல்கள் வெளியானது. இதைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்துவதற்காக சம்மன் அனுப்பப்பட்டது. சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் மேலும் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணையும் மேற்கொண்டனர். இதனை ஏற்று நடிகர் கிருஷ்ணா நேற்று மதியம் 2 மணி அளவில் ஆஜரானார். சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய 1000 விளக்கு போலீஸ் காவல் நிலையத்தில் வைத்து கிருஷ்ணாவிடம் இணை ஆணையர் விஜயகுமார், துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையின் போது அவரிடம் பிரசாத் ஏற்பட்ட தொடர்பு குறித்து பல்வேறு கேள்விகளை கேட்டனர். இதற்கு பதிலளித்த கிருஷ்ணா, நான் கொக்கைன் உள்ளிட்ட எந்த போதைப் பொருட்களையும் பயன்படுத்தியது இல்லை என்றும் அவைகள் பயன்படுத்தும் அளவுக்கு எனது உடல்நிலை கிடையாது என்றும் கூறியிருந்தார். இருப்பினும் கிருஷ்ணா போதைப் பொருட்களை பயன்படுத்தி உள்ளாரா என்பதை கண்டறிவதற்காக அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனையும் நடத்தியிருக்கின்றனர். அதில் எந்தவித போதைப் பொருளும் பயன்படுத்தவில்லை என்றும் தகவல் வெளியானது. இருப்பினும் கிருஷ்ணாவிடம் 24 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போது அந்த போதைப் பொருள் பயன்படுத்தியது குறித்து அவருடைய செல்போன் உரையாடல்கள், வாட்ஸ்அப் சாட்டுகளை வைத்து தொடர்ந்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் அவரிடம் போதைப்பொருள் விற்பனையாளரான கெவினிடம் கிருஷ்ணா போதைப்பொருள் வாங்கியிருக்கிறார் என்ற ஒரு வாட்ஸ்அப் சாட் கிடைத்திருக்கிறது. வாட்ஸ்அப் உரையாடல்கள், செல்போன் அழைப்புகளை வைத்து இந்த விசாரணை நடைபெற்றது. கெவின் மூலமாக கிருஷ்ணாவின் மேலாளர், ஓட்டுநர் செல்போன் மூலமாக போதைப்பொருள் வாங்கியது தெளிவாகி இருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். பிரதீப் கூட்டாளியான கெவின் தனது வாக்குமூலத்தில் பிரதீப் கெவின் மூலமாகவே பிரசாத் உள்ளிட்டோர் போதைப்பொருள் வாங்குவதை குறிப்பிட்டிருந்தார். பில் கொடுங்க, அதாவது பில் கொடுங்க என்று கேட்டு போதைப்பொருள் வாங்கியதாக தற்போது போதைப்பொருள் வாங்கியதாக கிருஷ்ணா வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும் அவரை தற்போது போதைப்பொருள் பயன்படுத்தியதற்குண்டான ஆதாரங்கள் உறுதியானதை தொடர்ந்து, அதாவது வாட்ஸ்அப் சாட்டுகள், உரையாடல்கள் வைத்து இந்த கைது நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனினும் கிருஷ்ணாவின் வழக்கறிஞர்கள் சார்பில் இதற்கு அப்பீல் செய்வதாகவும் அதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் தற்போது கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.